இன்று விடியற்காலை நடைப்பயிற்சிக்காக மேல்தளத்திற்கு வந்தபோது மழை பொழிந்திருப்பதற்கான அடையாளம் தெரிந்தது. நான் அணிந்து செல்லும் காலணியில் தண்ணீர் இருந்தது. குளிர்ச்சியான சூழ்நிலை, காற்று குளிர்ந்த காற்றாக இருந்தது. நடப்பதற்கு இனிதாக இருந்தது. இது இன்றைய காலை நிலை. தென்றல், இனிமையான தென்றல் வீசுகிறது. இதெல்லாம் காலை நேரம் அனுபவிக்க வேண்டிய ஒரு தருணம். மனிதர்கள் எல்லோரும் பொதுவாக நம்புவது கடவுள்தான் தன்னைப் போலேயே மனிதர்களையும் படைத்தார் என்று எல்லோரும் பொதுவாக சொல்கிறார்கள். அது வேறு கோணத்தில் சற்று பார்க்கலாம். என் பார்வையில் அது வேறு கோணத்தில். கடவுள்தான் மனிதனை படைத்தான் என்றால் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய குரங்கு, விலங்கினங்கள், மற்ற உயிரினங்கள், கடலில் தோன்றிய அமீபா போன்ற மீன்கள் போன்ற மற்ற உயிரினங்கள் யார் படைத்தது? இந்த ஆமை, தவளை, ஊர்வன, பரப்பன, இதையெல்லாம் யார் படைத்தது? அப்போ பரிணாம கொள்கை தவறா? அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? நீங்கள் தோற்றுப்போவீர்கள். நிச்சயமாக நான் சொல்வேன், உங்கள் கருத்து தவறாக இருக்கும். பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் தியரி, அது இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆதலினால் கடவுள் மனிதனை படைத்தான், உலகத்தை படைத்தான், பூமியை படைத்தான், நட்சத்திரங்களை படைத்தான், அண்ட வெளியை படைத்தான் என்பதெல்லாம் ஒரு பொய், பொய்யான கூற்று, பொய்மை. எனவே நண்பர்களே, இதை காண்பவர்கள் பரிணாம வளர்ச்சியை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி இந்த பெருவெளி எப்படி தோன்றியது? எப்படி விஞ்ஞானிகள் அதை இன்னும் விரிவடைந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்று அவர்கள் ஆராய்ந்தார்கள். நீங்கள் அட்லீஸ்ட் அறிந்து கொள்ளவாவது வேண்டாமா? இது என்னுடைய கேள்வி. எப்படி இந்த உயிர்களெல்லாம் வந்தது? எப்படி கொரோனா நோய் வந்தது? எப்படி பலவிதமான நோய்கள் வந்து ஆயிரக்கணக்கான மனிதர்களை, உயிரினங்களை கொன்றது? இதையெல்லாம் சிந்திக்கும் பொழுதுதான் அந்த உண்மை நமக்கே புலப்படும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சிந்திக்க வேண்டும் நண்பர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது, சிக்ஸ்த் சென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆறாம் அறிவு இருக்கிறது. அதை வைத்து நாம் தனியாகவே நாமே ஆராய்ந்தால் அது நமக்கு புலப்படும். அது எனக்கு விளங்கியது, கௌதம புத்தருக்கு தோன்றியது, மகாவீரருக்கு தோன்றியது, மற்றவர்கள் யாருக்குமே தோன்றவில்லை. விந்தையாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. புலனாய்வு செய்யும் நிலையில் நாமெல்லாம் இருக்கிறோம். நான் அதை அறிந்து கொண்டேன். மற்றவர்கள், நீங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லோரும் எப்படி சற்று ஆராயுங்கள், உங்களுக்கே விளங்கும்.